ஜோய் ஆலுக்காஸ் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜூவல்லரி ஷோ கோயம்புத்தூரில் டிசம்பர் 5 முதல் 21 வரை நடைபெறுகிறது. உலகின் ஃபேவரிட் ஜுவல்லர் ஜோய் ஆலுக்காஸ் தமிழ்நாட்டை பிரகாசிக்கச் செய்யும் தனது பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜூவல்லரி ஷோவை டிசம்பர் 5 முதல் கோவை கிராஸ்கட் ரோடு ஷோரூமில் நடத்துகிறது. மிகுந்த எதிர்பார்ப்புடன் நடைபெறும் இந்த கண்காட்சி வைர நகைகளின் தலைசிறந்த கலைநயம், அழகியல் மற்றும் புதுமையை ஒருங்கிணைக்கிறது. கவர்ந்து இழுக்கும் மணமக்களுக்கான வைர நகை செட் முதல் தினசரி அணிவதற்கான நவீன வைர நகைகள் வரை இந்த கண்காட்சியில் இடம்பெறுகின்றன. பாரம்பரியத்தையும் நவீன வடிவமைப்பையும் ஒன்றிணைக்கும் சிறப்பு கலெக்ஷன்களும் இடம்பெற்றுள்ளன. ஜோய் ஆலுக்காஸ் குழுமத்தின் சேர்மன் டாக்டர் ஜோய் ஆலுக்காஸ் பேசுகையில், பிரில்லியன்ஸ் வைர நகை கண்காட்சி வைரங்களின் வசீகரத்திற்கும் அந்த வசீகரத்தின் வடிவமைப்பிற்கும் ஆபரண வல்லுநராக நாங்கள் செலுத்தும் மரியாதை மற்றும் கலை ஆர்வத்திற்கான ஓர் அடையாளம். கோயம்புத்தூர் மாநகரம் எங்கள் பயணத்தில் எப்பொழுதும் ஒரு தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது. அதற்காகவே தற்பொழுது விழாக்கால நேரங்களில் நடைபெறும் இந்த கண்காட்சியை மிகவும் விசேஷமாக வடிவமைத்திருக்கிறோம். வாடிக்கையாளர்கள் அழகு, தனித்துவம் மற்றும் கலைநயம் ஆகிய அனைத்தையும் மிக துல்லியமாக வெளிப்படுத்தும் ஆபரணங்களை, தலைசிறந்த வடிவமைப்புகளை இந்த கண்காட்சியில் தேர்ந்தெடுக்கலாம் என்றார். மேலும் இந்த கண்காட்சி காலத்தில் 1,00,000 ரூபாய் மற்றும் அதற்கும் மேற்பட்ட மதிப்பில் வைர நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு இலவச தங்க நாணயம் வழங்கப்படுகிறது.
Thank you very much, sir. Thank you for being part of this amazing jewelry show.
You look very beautiful.
And now I'd like to welcome our special. We already have Dr. Anusha Ravi.
Bro, bro, bro.
Okay, so thank you very much, my dear beautiful ladies of Coimbatore. It's so nice to see you all. எல்லாருமே இந்த அழகான இந்த பிளாட்ஃபார்ம்ல பார்க்கல ரொம்ப மகிழ்ச்சி. அதோட ஜோய் ஆலுக்காஸோட ஜுவல்லரிஸ் எல்லாம் வேர் பண்ணி உங்களை பார்க்கும்போது இன்னும் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு